ஆலிமாக்களே, நீங்க சாதாரண ஆட்கள் அல்ல. உங்களோட கெட்டித்தனத்தை பார்த்து அல்லாஹ் கூலி தாரல்ல. நீங்க ஒவ்வொருத்தரும் சிறந்தவங்க. உங்களுக்கு தரப்பட்டிருக்குது குர்ஆன் ஹதீஸுடைய இல்ம். இதை சுமந்தவங்க யாரும் கியாமத்தில் வீணா போக மாட்டாங்க. இங்க இருக்கிற எந்த ஆலிமாவும் கலிமாவோட மௌத்தாக கிடைச்சா சந்தேகப்படவே தேவையில்லை. முதல்ல எங்கட மதிப்பை விளங்கிக் கொள்ளணும் இல்லையா? அப்பதானே ஒழுங்கா வாழுவோம். குர்ஆன் இந்த ஆயத்தை ஒவ்வொரு ஆலிமாவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் ஓத போற ஆயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களோட சிறப்பு பேசப்பட்டிருக்கிற ஆயத்து இது. ஒரு மனிதனுக்கு குர்ஆனுடைய இல்ம ஒரு மனிதனுக்கு ரப்பு கொடுக்கிறான்டா, குர்ஆனை பாடமாக்க கொடுக்கிறான், குர்ஆனுடைய தஃப்சீரை கொடுக்கிறான், குர்ஆனை விளங்குகிற அறிவை கொடுக்கிறான், குர்ஆனின் பிரகாரம் அமல் செய்ய சந்தர்ப்பம் கொடுக்கிறான் என்றா விளங்குங்க, அல்லாஹ் உங்களை செலக்ட் பண்ணிட்டான். அல்லாஹ் அக்பர். யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகிற மாதிரி எழுதி அது யாரோ 4 பேர் சேர்ந்து முடிவெடுத்திப்பான். பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிறது போல இல்லை, படைச்ச ரப்பு தெரிவு செஞ்சிட்டான். சும்மா அௌரஸ்னல் கிதாப் ஆயத்து சொல்லு, எங்கட அடியார்கள்ல யாரை நாங்கள் தேர்ந்தெடுத்தோமோ அவர் அனந்திரமாக ஆக்கினோம். சுபஹானல்லாஹ். குர்ஆன் எங்கட நெஞ்சில தந்துட்டான். குர்ஆனுடைய இல்ம் அந்த வெளிச்சத்தை எங்கட உள்ளத்தில போட்டுட்டான். குர்ஆனுடைய உலூம்களை கல்விகளை தந்துட்டான். ரப்பு என்னை தெரிவு செய்துட்டான், செலக்டட் நான். சும்மா அவுரஸ்னல் கிதாப் அல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா. பின்னால் அல்லாஹு தாலா தீனுடைய குர்ஆனுடைய அறிவை எடுத்தவங்களை 3 குழுவாக பிரிக்கிறான். இங்க வந்திருக்கிற 500 பேர்லையும் இந்த 3 குரூப்பும் இருக்கிறது. ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்றான், ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸிஹி, ஓதி முடிஞ்ச பிறகு தனக்கு தானே அநியாயம் செஞ்சு கொண்டவங்க. தப்சீருல் குர்துபியில் இருக்குது. அவங்க யாரண்டா சில ஃபர்லுகளை செய்வாங்க, சில ஃபர்லுகளை விட்டுடுவாங்க, சில ஹராத்தை தவிர்த்து கொள்வாங்க, சில ஹராத்தில் ஈடுபடுவாங்க.
மக்ரூஹுகளை செய்வாங்க, சுன்னத்துகள்ல பேணுதல் இருக்காது. லாலிமுல் லினஃப்ஸிஹி, தனக்கு தானே அநியாயம் செய்கிற கூட்டம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய பேர் அப்படித்தான் ஈப்பாங்களா. கையில குர்ஆன் இருக்குது, வாழ்க்கையில குர்ஆன் இல்லை. குர்ஆனை படிச்சிருக்கிறார் என்ற ஷாஹித் வீட்டு சுவரில் தொங்குது, வாழ்க்கையில குர்ஆன் புறக்கணிக்கப்படுது. அல்லாஹ் சொல்றான், தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டவங்க. ரெண்டாவது ஒரு கூட்டம் இருப்பாங்க, வமின்ஹும் முக்தஸித், நடுத்தரமா வாழ்றவங்க. தப்சீர் எழுதுறாங்க, இவங்க ஃபர்லுகளை விடவும் மாட்டாங்க, ஹராத்தை செய்யவும் மாட்டாங்க, ஃபர்லெல்லாம் செஞ்சிப்பாங்க, ஹராமெல்லாம் விட்டிருப்பாங்க. ஆனால் சுன்னத்துகளையும் மக்ரூஹுகளையும் முன்பின்னாய்க்கும். மூணாவது கூட்டம் சொல்றான், இப்படி ஆட்களை பிறக்கி தட்டி தான் எடுக்கணும். வமின்ஹும் சாபிகும் பில் கைராத், நலவுகளை எடுத்துக்கொண்டு முந்தி கொண்டு போறாக்கள். நம்பர் 1 குரூப் அவங்க தான். ஃபர்லையும் விட்டிருக்க மாட்டாங்க, ஹராத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க, செஞ்சாலும் முறையான தௌபா செஞ்சிருப்பாங்க. சுன்னத்துகள்ல பேணுதல், மக்ரூஹண்டா ஹராம் மாதிரி பார்த்து விடுவாங்க. இப்படி பேணுதல் மிக்கவங்க. ஆனால் அந்த இடத்தை அடைகிறதுக்கு அல்லாஹ்விட பெரிய அருள் ஒன்று சொல்றான். லாலிக ஹுவல் ஃபத்லுல் கபீர், அது பெரிய பாக்கியம் என்றான். PhD முடிக்கிறத ஃபதுலுல் கபீர்னு சொல்லல, ஆனால் உலகத்தை தேவையான செஞ்சு கொள்ள வேண்டியதான். ஓதின இல்மின் படி ஹராத்தை விட்டு வாஜிப செஞ்சு மக்ரூஹாத்துகளை தவிர்ந்து சுன்னத்துகளை பேணுறவங்களை சொல்றான். அப்படி பேணுதலாக ஒரு ஆலிமாவுக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டவருக்கு வாழையிலும் என்றா ஸாலிக ஹுவல் ஃபத்லுல் கபீர் என்று குர்ஆனை ஏலான் செய்து பெரியோரு பாக்கியம் அது. ஆனால் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த மூணு கூட்டத்தையும் முதலாவது கூட்டம் இருக்கிறாங்களே, முதலாவது கூட்டம் இவங்களுக்கு அல்லாஹ் சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்து கியாமத்தில் மன்னிப்பானான். ரெண்டாவது கூட்டம் அவங்களை லேசா விசாரணை செய்வான், ஹிசாப யசீரா. மூணாவது கூட்டம் கேள்வி கணக்கே இல்லையாம் அவங்களுக்கு. கடைசியில இந்த சகல ஆலிமாக்களும் அதினண்ட சொர்க்கத்துக்கு போவாங்க. ஜன்னாத்து அத்னி யத்குலூனஹா, அது என்ற சொர்க்கத்தில் நுழைவாங்க. அல்லாமா ஷின்கீத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தப்சீரு அல்வா இல் பயான்ல எழுதுறாங்க, இந்த ஆயத்தில் எதுஹுலூனஹாண்டு பன்மையாக சொல்லுகிறார், அவங்க எல்லாரும் நுழைவாங்க. அந்த பன்மையை காட்டக்கூடிய எழுத்து தான் ஜம்உடைய வாவு. அந்த வாவோட எதுஹுலூன மட்டும் வர இல்லை என்றா அந்த மூணு கூட்டத்திலையும் ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போகும் என்று விளங்கெடுத்திப்போம். எதுஹுலூனு என்று பன்மையாக சொன்னதால தான் எங்களுக்கு புரியுது, இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்ட அவ்வளவு பேரும் சொர்க்கம் போவாங்க. இந்த வாவு இருக்குதே தங்க நீரினால எழுதப்படணுமாம். வாவுன் துக்தபு பிமா இஸ்ஸஹப், பொன்னீரால் எழுதப்பட வேண்டிய வாவு. ஆலிமாக்களையும் அவன் சொன்னது போல அது நின்ற சொர்க்கத்துக்கு அனுப்புவானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவ்வளவு பெரிய பாரி ஒரு பொறுப்புன்ற சுமந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆலிமாக்கள் எங்கிருந்து யோசனை பண்ணுங்க. நீங்க ஓதினீங்க, ஓதினதுக்கு பின்னால நீங்க என்ன செஞ்சிக்கிறீங்க? இன்றைக்கு நிறைய பேரோட தலையில் ஒரு குழப்பம் இருக்குது. ஓதினா எங்களுக்கு ஜொப் ஒன்று தேவை. பெண்கள் ஜொப் தேடவே தேவையில்லை, ஆண்கள புறத்தால் அவங்களோட தேவைகள் நிறைவேறுதுண்டா. ஆண்கள் தான் தொழில் செஞ்சு பெண்களை காப்பாற்றணும். ஆண்களால் முறையான ஏற்பாடுகள் ஆகுதில்லை என்றால் தான் சரியத்து சொல்லுது, முறையாக நீங்க ஒழுக்கமாக தொழிலுக்கு போங்க. இன்றைக்கு குர்ஆன் ஹதீஸ படிச்ச பெண்கள தலையிலே வருகுது, ஓதினா நாங்க ஏதோ ஒரு தொழில் ஒன்று செய்யணும். நான்டா சொல்றேன், அப்படி அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. உங்களில மூணு வகையான ஆட்கள் இருப்பாங்க. சிலவங்க இருப்பாங்க பாடத்தில் நல்ல மகாரத்துள்ள திறமையாக இருந்தவங்க. அந்த பொறுப்பு என்ன தெரியுமா? நீங்க வாழக்கூடிய வீட்டில் சாலிஹான மனிதர்கள் சமைகிறதுக்குரிய சூழலை உருவாக்குங்க. வெளியில போக போறது இத பாடத்தில் முட்டை எடுக்கிற ஜீரோ எடுக்கிற புள்ளைக்கும் இதை செய்யணும். ஒவ்வொரு பாடத்திலையும் 10 புள்ளிகள் தான் எடுக்கிறான்.
இது உங்களின் மீது ஃபர்லான பொறுப்பு. நீங்க மதரசா ஒன்றில் போய் ஓதி கொடுக்கிறது ஃபர்து கிஃபாயா. எல்லாரும் ஓதி கொடுக்கணும் இல்லை, நீங்க இல்லைன்னா இன்னொரு ஆள் ஓதி கொடுப்பாங்க. ஆனால் நீங்க வாழுகிற வீட்டில ஈமானுடைய சூழலை உண்டாக்குறது ஒவ்வொரு ஆலிமாவின் மீதும் ஃபர்து ஐன், செய்தே ஆகணும். ஊரை திருத்துறதுக்கு முன்னால தான் வாழுகிற வீட்டை சீராக்கணும். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் குர்ஆனில் இந்த பொறுப்பை எப்படி சொல்றான்னு பாருங்க. ஷரியத்தில் எப்பவும் தன்னை மறந்து அடுத்தவர்களுக்கு பணி செய்யறத ஷரியத் உற்சாகப்படுத்துறல்ல. அது தீனிலேந்தான் துனியாலேந்தான். துனியா எப்படி செலவழிக்கணும். ஒரு மனிதன் சம்பாதிக்கிறார், உங்களோட உதவி எதிர்பார்த்து உங்களோட செலவை எதிர்பார்த்து நிற்கிறாங்களே, அவங்க அடுத்த கட்டம். துனியாவில் செலவழிக்கிறதிலேயே தன்னைத்தான் முதலாவது பார்க்க சொல்லி ரமலான். இது போல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் விழித்து பேசுகிறான், அனைவர்களையும் பார்த்து பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, யா அய்யுஹன் நாஸ்ன்னு சொல்லல, யாரை பார்த்து பேசுகிறான்? ஈமான் உள்ளவர்களேன்னு பேசுகிறான். ஈமான் உள்ளவர்களே, உங்களோட முதலாவது கடமை என்ன? பொதுவாக எல்லா மூமின்களையும் பேசுகிறான். அப்ப ஆலிமாக்கள் இதுல எவ்வளவு பெரிய வகிபாகம் இருக்குது. ஈமான் உள்ளவர்களே, கூ அன்ஃபுஸகும், முதல்ல நீங்க நரகத்திலிருந்து பாதுகாக்கிறது முதலாவது கடமை. நீங்க பாதுகாத்துக்கோ. ஆரம்பிக்கிறதுல 3 பேர்ல ஒருத்தர் குர்ஆனை ஓதி குர்ஆனின் படி செயற்பட்ட ஒரு ஆலிம் காரி. முன்பின் ஆச்சுன்னா பிடிச்சிருவான் எங்கேயோ. தயாரான்னு பாருங்க. யாருக்குமே மௌத்தர திகதி தெரியா, அறிஞ்சு கொள்ள வழிகளும் இல்லை. தயாராக இருங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. நேரம் வந்தா போகவே வேணும்னு சொல்லப்பட்டிருக்குது. குர்ஆனை படிச்ச நாங்க எந்த அளவுக்கு எங்களை நரகத்தில் இது பாதுகாக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். முதலாவது கடமை எங்களை நரகத்தில் இது பாதுகாக்கிறது. தயாராகிற சூழலை உண்டாக்குங்க.
எல்லாருக்கும் வீடு கட்டேலும். முஸ்லீமும் வீடு கட்டுறான், தமிழனும் வீடு கட்டுறான், கிறிஸ்துவனும் வீடு கட்டுறான். வீடு கட்டுறது கட்டித்தனம் அல்ல, வீடு கட்டுறது வாழ. அந்த வீட்டுக்குள்ள உருவாக்கி இருக்கிற சூழல் என்னன்னு பாருங்க. சூழல் எல்லாருக்கும் உருவாக்க இயலாது. வீடு கட்டுறது வாழ்றதுக்கு, சூழல் உருவாக்குறது வளர்றதுக்கு, அல்லாஹ் வீட்டை எடுபடுறதுக்கு. இந்த ஆயத்தில் சொல்றான், உங்களையும் குடும்பத்தையும் பாதுகாத்துக்கோங்க நரகத்திலிருந்து. அதுக்கு தேவை பிள்ளைகள், மனிதன் வளர்ற இடம் வீடு. அந்த வீட்டுக்குள்ள நரகத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு தேவையான ஒரு சூழலை உருவாக்குங்க. பி சாலிஹா, சாலிஹான ஒரு சூழலை உருவாக்குங்க. சூழலை உருவாக்குற பொறுப்பு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தான் அதில் பெரிய பங்களிப்பு இருக்குது. சூழலை உருவாக்குங்க.